அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. என்எம்எம்எஸ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நாம் வந்துட்டு என்எம்எம்எஸ் குறித்து ஒரு சில கணக்குகள் பார்க்கலாம். நான் போர்டில் போட்டிருக்க ஒரு ஒரு அஞ்சு சம் பாருங்கள். இதில் குறியீடுகளை மாற்றி சுருக்குக, இதுதான் நம்ம ஒரு அஞ்சு சம். இதில் ஒரு எக்ஸாம்பிள் சம்ஸு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த அஞ்சு சம்மையுமே போட்டு பாருங்கள். போ போர்ட் மாஸ் ரூல்ஸ் பற்றி நம்ம பழைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ப்ளேலிஸ்ட்டில் இந்த இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து படிச்சிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். எதுவும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது அப்படிங்கிறதுலாம் இங்கே எதுவுமே கிடையாது. முதல்ல அதனுடைய கான்செப்ட் புரிஞ்சிக்கிட்டால் போதும், நம்ம அதை வச்சு நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம். அதுதான் வந்துட்டு நம்ம மேட்டராக, அதாவது மென்டல் எபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. மென்டல் எபிலிட்டினா வந்து மனத்திறன். நம்மளுடைய மனசை வந்துட்டு நம்ம ஒருநிலைப்படுத்தி இந்த கணக்குகளை நம்ம வந்துட்டு பார்க்கணும். நம்ம அதில் என்னென்ன இதை ப பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு கண்டுபிடிச்சி பார்க்கணும். ரொம்ப வந்துட்டு உன்னிப்பாக கவனிக்கணும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். எதையுமே வந்துட்டு ரொம்ப இதுவாக நம்ம அசால்ட்டாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஒரு சின்ன தப்பு இது கூட தவறாயிடும். அதனால் போட்டிருக்க கணக்குகளை பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால், இந்த கணக்கு வந்துட்டு எனக்கு புரியலை, இந்த கணக்கு வந்துட்டு எனக்கு எப்படி கொண்டு வந்தீங்க, விடை எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த சம் உங்களுக்கு அந்த கணக்கை உங்களுக்கு தனியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். நான் நிறைய ஆங்கில வார்த்தைகளில் உபயோகப்படுத்துகிறேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அது கொஞ்சம் நமக்கு பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்குது, அதனால தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். என்எம்எம்எஸில் மனத்திறன் குறித்து நான் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுற எல்லா கணக்குகளையும் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம என்னென்ன ஆங்கில எழுத்துக்கள் பார்த்துருக்கோம், ஆங்கில எழுத்துக்கள் வச்சு நம்ம என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க அதை நம்ம பார்த்தோம். அப்புறம் மிஸ்ஸிங் நம்பர்ஸ், அதாவது எண்கள் வரிசையில் ஏதாவது ஒரு நம்பர் வந்துட்டு விடுபட்டிருக்கும், அந்த சம் நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் இந்த குறியீடுகளை மாற்றி போடுறதையும் நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். அது இல்லாமல் ஆங்கில வார்த்தை ஆங்கில வார்த்தைகள் குறித்து நம்ம நிறைய கணக்குகள் பார்த்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் மறந்துருக்காதீங்க. நான் லிஸ்ட்டு நம்ம நான் இதில் வந்து கொடுத்துருக்கேன், என்னென்னலாம் நம்ம இது வரைக்கும் கணக்குகள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற லிஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஒரு டாப்பிக்லேயும் அஞ்சு அஞ்சு சம் நம்ம போட்டிருக்கோம். அந்த சம்ஸ் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. All the best.